Hello friends, welcome back to SKD Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம சோப்பு வந்து தயார் பண்ண போகிறோம். 1 kgக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். காஸ்டிக் சோடா இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமாக அந்த காஸ்டிக் சோடாவை நம்ம காற்று படாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை நம்ம எப்போயுமே பாக்ஸில் மூடி வச்சுருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காஸ்டிக் சோடா ப்ளஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ நம்ம காஸ்டிக் சோடா எடுக்கிறோமோ அதே அளவுக்கு டபுள் மடங்கு தண்ணியே இதில் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். காஸ்டிக் சோடா ஃபஸ்ட்டு இது நம்மளுக்கு நல்லா வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரணும். இதை வந்து நம்ம அப்படியே இப்போ மார்னிங் நான் வந்துட்டு கலக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நைட்டு தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 12 மணி நேரம் இது அப்படியே வந்து நம்மளுக்கு கலக்கி நம்ம வச்சுருந்தாலும் சரி, இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரமாவது நம்மளுக்கு இது வந்து அப்படியே வந்து நம்ம கலக்கி அப்படியே வச்சிடணும். இதை வந்து நம்ம மெதுவாக தான் மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளே வச்சு இதை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணாமல் நல்லா ஒரு காத்தோட்ட இடம் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் அழகாக வந்து மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் இதோடய ஸ்மெல்லு வந்து நம்மளை வந்து பாதிக்காது. முக்கியமாக நம்ம இந்த காஸ்டிக் சோடாவை வச்சு நம்ம இந்த லே வந்து தயார் பண்ணுறப்ப நம்ம ரொம்ப பாதுகாப்பாக தான் இதை வந்து நம்ம தயார் பண்ணணும். முக்கியமாக கைவுறை கண்டிப்பாக போட்டே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ஓரளவுக்கு காஸ்டிக் சோடா எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்குது. இது நல்லா நம்மளுக்கு நல்லா அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சி நல்லா ஒரு சில்லுன்னு நம்மளுக்கு ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஹீட்டு வந்து குறையணும். இப்போ நம்மளுக்கு இந்த காஸ்டிக் சோடாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஸ்டிக் சோடா நம்ம எடுக்கிறப்ப அதில் வந்து மிக்ஸ் பண்ணுற வாட்ரு வந்து மினரல் வாட்டரே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். மினரல் வாட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதுவுமே நம்மளுக்கு சோப்பு வந்து நல்லா சூப்பராக வரும். மற்றபடி வேறு எந்த வாட்டருமே வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணாதீங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆயிலில் வந்து குப்பைமேனி ப்ளஸ் கொஞ்சோண்டு வேப்ப இலை, சோத்துக்கத்தாழை ஜெல்லு எல்லாத்தையுமே நல்லா ஆயிலில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லா தேங்காய் எண்ணெயுமே நான் இதில் வந்து நான் சேர்க்கலை. நம்ம எந்த அளவுக்கு காஸ்டிக் சோடா வந்து நம்ம எடுக்கிறோமோ அதை விட 3 மடங்கு அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ நான் வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம இதை அப்படியே நம்ம அரைச்சி வச்ச அந்த குப்பை மேனி, அதுக்கப்புறம் வேப்ப இலை, அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழை ஜெல்லு எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் அப்படியே நான் விட்டுட்டேன்.
கையுறை தேவையில்லை, கவனமாக.
அதுக்கப்புறம் இந்த காஸ்டிக் சோடாவை இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த காஸ்டிக் சோடாவை இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்கணும்.
இப்போ இந்த சோப்பு நான் தயார் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் இதை நான் வந்து தயார் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம மோல்டில் ஊற்றி நம்ம அப்படியே நைட்டு ஃபுல்லாக அந்த மோல்டுலேயே அந்த சோப்பு வந்து நல்லா நம்மளுக்கு காஞ்சி காலையில் எடுக்கிறப்ப ஈஸியாக வரும். இப்போ நான் இதில் வந்துட்டு காஸ்டிக் சோடாவில் கொஞ்சோண்டு மீதமுள்ள தேங்காய் எண்ணெயை இதில் நம்ம அப்படியே ஊற்றியாச்சு. அது போக நம்ம மிக்ஸ் பண்ண அந்த குப்பைமேனி, வேப்ப இலை, சோத்துக்கத்தாழை அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண அந்த எண்ணெயுமே இதில் நான் இப்போ ஊற்றிட்டேன். நல்லா இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. ரொம்ப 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 முக்கியம் இந்த மிக்ஸ் பண்ணுற இந்த ப்ராசஸ் தான். ஏன்னா நம்ம ஆயிலே இந்த சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறோம். லேயை வந்து நம்ம ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஆயிலில் நம்ம இந்த சோப்பை தயார் பண்ணுறோம். ஸோ ரொம்ப கவனமாக இதை நம்ம வந்து செய்யணும். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம சரியான அளவுகளில் நம்ம சேர்க்குறப்ப நம்மளுக்கு சோப்பு மோல்டில் ஊற்றி எடுக்கிறப்ப சோப்பு அவ்வளோ அருமையாக வரும். இல்லாட்டினா நம்மளுக்கு சோப்பு சரியாக வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்து மீதமுள்ள அந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஆயில் மீதமுள்ள எல்லாத்தையுமே இதில் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். முக்கியமாக இதில் வந்து கேஸ்ட்ரோ ஆயில் ஒரு 50 கிராம் மட்டும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா கேஸ்ட்ரோ ஆயில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு மாய்ஸ்சரைசிங்காண்டி நம்ம அந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெயோட அளவை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு 1 லிட்டர் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது வந்து நம்ம எண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து கேஸ்ட்ரோ ஆயில் வந்து 50 கிராம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ நான் 950 கிராம் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து இதில் எடுத்திருக்கேன். அது போக கேஸ்ட்ரோ ஆயில் வந்து 50 கிராம், மொத்தம் வந்து 1000. இதை நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் பட்டர் வந்து சேர்க்கலாம். அதுவுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக நம்மளுக்கு வந்து இருக்கும் ஃபேஸ்க்கு. மற்றபடி இதில் நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். ரொம்ப அருமையாகவே நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து வரும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சோப்பு கலவையை நம்ம பொறுமையாக கலக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இந்த சோப்பு கலவை நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி சரியான பதத்துக்கு வர டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிரும். இப்போ எனக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டித்தன்மை அடையட்டும். எப்பயுமே இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப அப்பப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஓவராக வந்து நம்மளுக்கு திக்னஸ் வந்து வந்துடக்கூடாது. மோல்டில் ஊற்றுற அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் இருந்தால் போதும்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்துட்டு நினைக்கலாம் அளவுகள்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சேனலில் இனிமேல் போக போக நான் கண்டிப்பாக அதெல்லாம் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவேன். நம்ம இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நான் வந்துட்டு என்னென்ன நான் வந்து சோப் பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னோடய வீடியோஸ்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அளவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கப் அளவு தான் இதில் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு 1 கப் அளவு காஸ்டிக் சோடா அப்படின்னா 2 கப் அளவு தண்ணி, 3 மடங்கு ஆயில் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக இதை வந்து நீங்கள் கையாலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி நீங்கள் வேறு எந்த விதமான பொருள் வச்சு நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ண தேவையே இல்லை. கையாலேயே பொறுமையாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவே நம்மளுக்கு இந்த சோப் வந்து ரெடி ஆயிரும். முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்னது தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஹோம்மேட் தயாரிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமை தான். பொறுமையோட எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மோல்டில் ஊற்றி செக் பண்ணுறேன். மோல்டில் ஊற்றுற அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை வந்து நான் அந்த மாதிரி நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மோல்டில் ஊற்றுற அளவுக்கு அந்த கலவை சரியாக வந்துருந்துச்சு அப்படின்னா மோல்டில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்துட்டு மோல்டில் ஊற்றுறேன். ஏற்கனவே நான் ஃபஸ்ட் டைம் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு அது வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எக்ஸ்ட்ராவே நான் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சரியான பதத்துக்கு வந்த பிறகு இதை நான் அப்படியே மோல்டில் வந்து ஊற்றிட்டேன். மொத்தம் வந்து நம்மளுக்கு 18 சோப் வந்து வந்திருக்கு. இந்த சோப் வந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அப்படியே மோல்டில் காயட்டும். கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம சோப் தயார் பண்ணுறப்ப 12 மணி நேரம் காஞ்சி அதுக்கப்புறம் தான் இந்த சோப்பை நம்ம எடுக்கணும். நாளை காலையில் தான் இந்த சோப்பை மோல்டுலேருந்து நான் எடுப்பேன். அந்த வீடியோவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு பெரிய சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு இன்னும் எடை மிஷின் வாங்கலை. எடை மிஷின்லாம் வாங்கின பிறகு அந்த அளவுகள்லாம் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள தகவலை உங்களோட ஷேர் பண்ணுவேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.